South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ramasubramanian அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஃபெலிக்ஸ்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு பயணத்தை தொடங்கியிருக்காரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி. அதுல திராவிட மாடல் அரசு மக்களை ஏமாற்றுகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசுறாரு. அவர் சமீபமா சொன்ன ஒரு விஷயம், அதாவது கோயில் காசை எடுத்து கல்லூரிகள் கட்டுறாங்க, இந்து சமய அறநிலைத்துறையில இது நடக்குது, மக்கள் வந்து கோயிலுக்காக பக்தியோட உண்டியல்ல போடுற காசு எடுத்து கல்விக்கு செலவழிக்கலாமா அப்படின்ற கேள்விகளை எழுப்புறாரு. இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இயங்குகிற கல்லூரிகள் இருக்கு, பள்ளிகள் இருக்கு, இது வழக்கமான ஒன்றுதான். ஆனா இந்த அரசியல் அவரு இந்த மாதிரியான விஷயங்களை அவர் அரசியலா பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க? இதுல உங்களுடைய பார்வை என்ன?
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பேசுறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து தான் அவர் பேசி இருக்க வேண்டும். ஏனென்றால் இது என்ன புதிதாக HRNC administrate temples அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை கல்லூரிகள், அதாவது எஜுகேஷனல் பர்பஸுக்காக செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் பேசுவது என்பது அடிப்படையாக மிக தவறான ஒரு செய்தியாக நான் பார்க்கின்றேன். இது இப்போ இல்லை, பக்தவத்சலம் அவர், நம்ம உயர்திரு பக்தவத்சலம் அவர்கள் முன்னாடி சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அதற்கு முன்னாடி அவர் HRNC மினிஸ்டராகவும் இருந்தவர். அவர் காலத்திலேயே இந்த மாதிரி கல்லூரிகள்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்ஃபேக்ட் அந்த காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் இந்த HRNC அந்த டெம்பிள்ஸ் பணத்தெல்லாம் எடுத்து சில கல்லூரிகள்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என்பது வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து கொச்சைப்படுத்தி பேசுவது என்பது மிக தவறானது. அது அடிப்படையாக இருக்க கோயில் எதற்காக இருக்கின்றது அப்படின்னா, ஆமாம், அந்த இந்து கோயில்கள்லாம் இருப்பதற்கு அங்கே மக்கள் வாங்க மிகப்பெரிய அளவிற்கு அந்த டொனேஷன்ஸ்லாம் கொடுக்கின்றார்கள் அப்படின்னா, எதற்காக அந்த கோயிலை நன்றாக பராமரிக்க வேண்டும், வசதிகளை பெருக்க வேண்டும், அப்புறம் சுவாமிக்கு சில வேண்டுதல்லாம் இருக்கும், அதெல்லாம் நிறைவேற்றி வைக்க வேண்டும், இப்படியெல்லாம் தான் அவங்க செய்கின்றார்கள். அதை தாண்டி சர்ப்ளஸாக அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து சமூக நலப்பணிக்காக செய்வது என்பது எந்த விதத்தில் தவறு என்று எனக்கு தெரியலை. உதாரணமாக கல்லூரிகள் ஆரம்பிக்கலாமா, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்கலாமான்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டுடுங்க, இது நான் 4.5 வருஷம் ஆறுது. அதற்கு முன்பாகவே 54 இன்ஸ்டிடியூஷன்ஸ், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடைபெறுகின்றன, HRNC சார்பாக நடைபெறுகின்றன. அப்படி பார்க்கும்பொழுது ஃபிசிக்கலி சேலஞ்சு, அதாவது மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கெல்லாம் கூட எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நடத்தப்படுகின்றது இந்த ஹெச்ஆர்என்சி மூலமாக. இது ஒரு பெரிய சர்வீஸ் இல்லையா சார்? யோசிச்சு பாருங்க. ஆகவே இது வந்து இவர் பாரதி சொன்னது போல, அன்னசத்திரம் 1000 கட்டல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். ஒரு ஏழைக்கு இயலாத ஒருத்தனுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அவனுக்கு கல்வியறிவு போதி கொடுத்தால் அது வந்து அன்னசத்திரம் எவ்வளோ சாப்பாடெல்லாம் போடக்கூடிய அன்னசத்திரத்தை கட்டுறதையோ, ஆலயம் புதுசு புதுசாக நிர்மாணம் செய்வது 10,000 திருக்கோயில்களை நீங்கள் நிர்மாணம் செய்வதை விட ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அவ்வளோ பெரிய புண்ணியன்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக பழனி எடுத்துங்க, திருச்செந்தூர் எடுத்துங்க, இந்த மாதிரி கோயில்கள்லாம், இந்த நம்ம 6 படை வீடுகள் எடுத்துங்க, அங்கெல்லாம் அதே மாதிரி ஸ்ரீரங்கமாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி இடத்துல நிறைய பணம் வருகின்றன. கோயில் திருக்கோயில் உண்டிகளில் பணம் வருகின்றன. அங்கே எல்லா வசதிகளும் செய்து தரப்படுகின்றன அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்காக. அதை தாண்டி சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் இருந்தது என்றால் இது நல்ல விதமாக செயல்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அதுவும் குறிப்பாக கல்விக்காக அந்த பணத்தை செலவு செய்யலாமா கூடலாமா கூடாதுன்னா, இது நேத்திலேருந்து ஒரு பெரிய இஷ்யூவாக, நேஷனல் இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. உதாரணமாக நேற்றுக்கு நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சியிலேயே இதை பற்றி பேசினேன். அவங்க சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் எடுத்து கொடுக்க முடியும்னு. இந்த சட்டமே இருக்கியா, செக்ஷன் 66 இருக்கு, கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள்லாம் கூட நிறுவலாம் அப்படின்னு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் 2 இடத்தை பற்றி குறிப்பிட வேண்டும். ஒன்று, நான் வளர்ந்தது சிதம்பரம். அங்கே என்னுடைய பிகாம் வரைக்கும் நான் படித்தேன். இது எதுக்கு சொல்லுகின்றேன்னா, அதை நான் அதனுடைய காரணத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த இடங்கள்லாம் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய போஸ்ட் கிராஜுவேஷன் எம்காம் படிக்கிறதுக்கு எங்கள் வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி திருப்பதி அங்கே படித்தவர். அதில் ஏராளம் எல்லாருக்குமே தெரியும், உலகத்திலேயே மிக ரிச்சஸ்ட் டெம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் தான். அந்த கோயிலில் வருகின்ற வருமானத்தை வைத்துக்கொண்டு பல கல்விச்சாலைகள், மருத்துவ வசதிகள், இன்னும் ஏராளமான பொதுநல செயல்பாடுகள்லாம் அவர்கள்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் நான் அந்த எஸ்வி யூனிவர்சிட்டி நான் படித்தவன். அது யாருடைய பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து வந்த பணம். அதை வச்சு தான் அந்த யூனிவர்சிட்டியை நிர்மாணித்திருக்கிறார்கள். அதில் நான் படிச்சிருக்கின்றேன். ரெண்டாவதாக பார்த்தா நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னது போல் 54 இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படில அதில் சேராமல் இருக்கக்கூடியது. ஆனால் ஹெச்ஆர்என்சி பணத்தை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட பல இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இருக்கின்றன. உதாரணமாக சிதம்பரம் அருகே முட்லூர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த முட்லூருங்கிற இடத்துல அது எங்கள் அங்கே ஒரு கலைக்கல்லூரி இருக்குது. இப்போ வந்து அரசு கலைக்கல்லூரின்னு பேர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அண்டர் கிராஜுவேஷன் கோர்சஸ்லாம் நிறுத்தி விட்டாங்க. ஏதோ காரணத்துக்காக இனிமேல் வேண்டாம், அதெல்லாம் நமக்கு கண்டினியூ பண்ணணும், போஸ்ட் கிராஜுவேட் ஒண்டியே வச்சுருந்தா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ பிகாம், பிஏ இதெல்லாம் படிக்கணும், பிஎஸ்சி எல்லாம் படிக்கணும்னு என்ன பண்ணுறதுன்னு அங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் திணறின போது அப்போ ஒரு ஒரு ஓலை கொட்டாய் போட்டு ஆரம்பித்தது தான் ஒரு கலைக்கல்லூரி. சிதம்பரம் பக்கத்தில் அந்த முட்லூருங்கிற இடத்துல சி முட்லூர்னு பேர். சி முட்லூர்னு சிதம்பரம் முட்லூர். அங்கே மாணவர்கள் படிக்க ஆரம்பித்தாங்க. பிறகு அதற்கு ஒரு சரியான கட்டடம், வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் நம்ம தயார் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாள் அதாவது எம்ஜிஆர் காலத்தில், அதற்கு பிறகு திருமதி ஜானகி அம்மையார் சிஎம் ஆக இருந்த நேரத்தில் திரு வி.வி. சுவாமிநாதன் அவர்கள், அவருக்கு இப்போ 90 வயசுக்கு மேலே ஆயிடுது, இப்போ ரிட்டையர் ஆகிட்டார் பாலிடிக்ஸ்லேருந்து. திரு வி.வி. சுவாமிநாதன் அவர்கள் சிதம்பரத்தை சேர்ந்தவர். அவர் மினிஸ்டராக இருக்கின்றார். அவர் வந்து இந்த இது இருக்கிற பாரு, திருவேற்காடு, நம்ம சென்னையில் திருவேற்காடு இருக்கின்றது.
சென்னை பக்கத்துல.
திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் இருக்கே, அந்த பணத்தை எடுத்து அதில் இருக்கிற சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய ஒரு பணத்தை எடுத்து அந்த சி முட்லூரில் அரசு கல்லூரி ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செய்து வரவர். அந்த பணம் செலவு பண்ணப்பட்டது. இன்னும் இந்த நான் சொன்ன 54 இது வரலை. ஆனால் ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் அது அப்படி தான். நீங்கள் அதையும் கொண்டு வந்தாங்க. இது மாதிரி நிறையா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சது இது நான் கண் கூட பார்த்தது என்பதனால் நான் சொல்கிறேன். அதற்கு ஆரம்பத்தில் அதனுடைய பெயர் என்னன்னா திருவேற்காடு கருமாரி அம்மன் அரசு கலைக்கல்லூரி அப்படின்னு தான் பேர் அதுக்கு. அதற்கு பிறகு சில வருஷங்கள் பிறகு அதை அரசு கலைக்கல்லூரி அப்படின்னு மாற்றிட்டாங்க. அந்த திருவேற்காடு கருமாரியம்மன் அப்படிங்கிற அந்த பேரை எடுத்துட்டாங்க. ஆனால் அது ஆரம்பிக்கப்பட்டது என்பதுன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காடு திருக்கோயில் ஃபண்ட்ஸை வச்சு தான் ஆரம்பிக்கப்பட்டது. இது என்ன தப்பா? அது தப்பா சார்? என்ன ஒரு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அங்கே படி.
தனக்கு தெரிந்த விஷயத்தையே அவர் வந்து அரசியலுக்காக அப்படி பேசுறாரா எடப்பாடி பழனிசாமி?
சார், அவர் என்ன செய்கின்றார் என்றால் கிட்டத்தட்ட பிஜேபியில் ஏடிஎம்கேயை கொண்டு மர்ஜ் பண்ணுறதுக்கு எல்லா விதமான ஆக்ஷன்ஸையும் எடுக்க ஆரம்பிச்சார் சார். அவர் கொஞ்சம்
இல்ல இப்ப முத்தமிழ் முருகன் மாநாடு நடந்துச்சு இல்லையா, அது வந்து பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியில தான் நடந்துச்சு.
ஆமாம், அதுதான் அது அந்த இடம், அது அந்த அந்த இடம் அவ்வளோ பெரிய ஸ்ப்ராலிங் ஏரியா.
அது வந்து அந்த கல்லூரி வந்து
நான் அந்த அந்த நான் போயிருந்தேன், அந்த பழனிக்கு நான் போயிருந்தேன். அந்த கல்லூரி பல இடங்களை நான் சுற்றி பார்த்தேன். அற்புதமான ஃபெசிலிட்டிஸ் தான் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கலைக்கல்லூரி ஆரம்பித்து அதில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்கை திறந்து வைச்சவர் திரு எடப்பாடி அவர்கள். ரைட். இது எப்பன்னா அதிமுக ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் இந்த தொழில்நுட்ப கல்லூரி என்பது ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்கை திறந்து வைக்கிறார் திரு எடப்பாடி அவர்கள். ஆகவே இதெல்லாம் நான் சொன்னேன் பாருங்க, எம்ஜிஆர் காலத்தில், பக்தவசலம் காலத்தில், அது காமராஜர் பீரியடில், அடுத்தது டாக்டர் கலைஞர் காலத்தையும் அந்த மாதிரி செய்திருக்கின்றார்கள். நிறைய நான் சொன்னது போல் 54 இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு பெரிய அளவிற்கு உதவி செய்திருக்கின்றார்கள். இப்போ இந்த தற்போதைய அரசாங்கம் ஒரு 4 கல்லூரிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இதுலேருந்து மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் திருக்கோயில் பணத்தை எடுத்து கொளத்தூரில் நீங்கள் என்னது காலேஜ் கட்டணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஏன் சார், இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து சிதம்பரத்துக்கு பக்கத்தில் சிதம்பரத்தில் ஒரு கலைக்கல்லூரி கட்டுறீங்கன்னா அது ரைட்டு, இது தப்பா அவங்கெல்லாம் அப்படின்னு நான் கேட்குறோன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஏதாவது சொட்டி சொட்டி பேசுகிறேன் மொழி.
இல்ல, அது முதலமைச்சர் தொகுதின்றதால கேக்குறாங்களா?
அதாவது நான் அது முதலமைச்சர்னு கேட்குறாங்க. இப்போ இது ஏன் சார் பண்ணாங்க? திரு வி.வி. சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய தொகுதிக்காக அங்கேருந்து பணத்தை இங்கே டைவர்ட் பண்ணாரு, அது நியாயமா? அது நியாயமானு கேட்குறாரு. அது என்ன ஏடிஎம்கே பீரியட் தானே, அது எந்த வித நியாயமாக இருக்க முடியும்? ஆகவே இது
இல்ல, அதாவது மக்கள் கிட்ட இயல்பா ஒரு சென்டிமெண்ட் எடுபடும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரா? நீங்க கோயிலுக்கு போடுற பணத்தை அவங்க வேற எதுக்கோ செலவு பண்றாங்க, கோயிலுக்காக செலவு பண்றது இல்ல அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா சார், அவருக்கு இது ஒன்று போதும் சார். இந்த விஷயத்தை ஒன்று எடுத்துன்னு போனாலே தமிழ்நாட்டு மக்கள் கொதித்து எழுவார்கள். அது எஜுகேஷனுக்கு எவ்வளோ முக்கியம். எதுவுமே உங்களுக்கு இது இல்லை சார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வருவதற்கு எதை கொடுத்தாலும், பணத்தை கொடுத்தாலோ அல்லது சாப்பாடு போட்டாலோ நல்ல துணிமணி வாங்கி கொடுத்தாலோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. உங்களை எக்யூப் பண்ணுறது என்ன? காலத்தால் அழியாது, நீரால் நனையாது அப்படிங்கலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி எப்பவும் உங்களோட துணையாக இருக்கக்கூடிய அறிவு எனும் ஆயுதம். அந்த அறிவு எனும் ஆயுதத்தை கொடுக்கறது கல்வி என்கின்ற மிகப்பெரிய ஒரு அழியா சொத்து. அதை கொடுத்தா தான் முடியும். இதை தமிழ்நாட்டு மக்கள் மிக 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 தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி இதை டைவர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் போகுதுன்னா, இது வந்து இந்த ஒரு இஷ்யூ வச்சுட்டு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி என்பது தோத்து போகுங்கிறதுக்கு எனக்கு சந்தேகமே கிடையாது சார்.
நான் இன்னும்
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. கோயில்கள் வந்து அவ்வளவு முக்கியமானது.
ஆமாம்,
அந்த கோயில்களை பராமரிக்கல திமுக அரசு அப்படின்ற குற்றச்சாட்டை தான் அவர் வைக்கிறாரு.
இல்லை, அதாவது நான் வந்து ஏதோ பெருமையாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பேசணுங்கிறது எனக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதில் நடக்கக்கூடிய சமாச்சாரங்களை நான் நெருக்கமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 3000 கோயில்களுக்கு மேலே கும்பாபிஷேகம் நடந்திருக்கின்றது இந்த ஆட்சியில். நீங்கள் முன்னாடி இந்த நடந்த ஆட்சியில் இந்த அளவுக்கு நடந்திருக்காங்க. இது யார் கும்பாபிஷேகம் பண்ணுறது, இவங்க யார் அப்படின்னு எந்தையோ ஒன்று ஏடா கூடமா என்னத்தையோ ஒன்று கேட்டு உட்காந்துருக்காங்க. அதற்குன்னு ஒரு ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி திருக்கோயில்கள் HRNC கீழே இயங்குகின்ற திருக்கோயில்களுக்கு இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கெல்லாம் உரிய அனுமதியெல்லாம் கொடுத்து உதவிகள்லாம் செய்து, எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி நான் சொன்னேன் அப்படிங்கிற சில காரணத்துக்காக ஒரு சில கோயில்களில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. சரியா? ஆகவே கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம்.
ம்.
யார் கோயிலில் வந்து இடிச்சுட்டு அங்கே வந்து கல்லூரி கட்டணும்னு சொன்னாங்களா, யூனிவர்சிட்டி கட்டணும்னு சொன்னாங்களா? என்ன இது அக்கிரமமாக இருக்கின்றது? ஆகவே இது வந்து தவறான, யார் இந்த மாதிரி ஒரு ஐடியாவை திரு EPS அவர்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. அது கிட்டத்தட்ட அவர் முதல்ல பேசுகிறார், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதுக்கு மத்திய அரசு தான் ஒன்றும் பண்ணவே இல்லை, அவங்களுடைய அனுமதியை கொடுக்காம அப்படியே விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். மறுநாளைக்கு வீராவேசமாக பேசுகிறார், மத்திய அரசு ஒன்றும் கொடுக்கவே இல்லை கொடுக்கவே இல்லைன்னு டிஎம்கே சொல்றாரு. எதுவும் எந்த விதத்தில் நியாயங்கிற அவருடைய பேச்சை அவர் கான்ட்ரடிக்ட் பண்றார்.
ம்.
ரைட்? ஆகவே இது வந்து அரசியலுக்காக அவர் நடத்துகின்ற நாடகம். அந்த கூட்டணிக்காக பிஜேபி இந்த அளவுக்கெல்லாம் மோசமாக போனது கிடையாது. அவர் என்ன ஒட்டோ உறவோ எப்போ 2026 கிடையாது, எப்பவுமே கிடையாதுன்னு சொன்னவர் இப்போ அடிமை சாசனம் பிஜேபிக்கு எழுதி கொடுத்துட்டார். கிட்டத்தட்ட இதை வந்து பிஜேபியோட அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இது வந்து மர்ஜ் ஆயிடுச்சு. ஏடிஎம்கே என்பது பிஜேபியோட ஒரு அங்கமாக மாறப்போகின்றது. ப்ராபப்ளி இபிஎஸ்ஏ பிஜேபி தமிழ்நாட்டு பிஜேபியினுடைய தலைவராக கூட மாறலாம். அந்த அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகள்லாம் ரொம்ப வருத்தமான விஷயமாக போய் கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, அதிமுக அந்த நிலையில இருக்குன்னா எதிர்ப்பு சொல்ல வர்றீங்க?
எப்படி ஆமா சார், இதை விட என்ன சார் செய்ய முடியும்?
இல்ல, தமிழ்நாட்டுல அதிமுகவை நம்பி பாஜக இருக்கா, பாஜகவை நம்பி அதிமுக இருக்கா?
அதிமுகவை நம்பி பாஜக இருக்கின்றது என்பது உண்மை. ஆனால் திங்ஸ் are changing drastically. அதுதான் நான் சொன்னேன், மிகப்பெரிய அளவிற்கு மாற்றங்கள் வருகின்றன. கிட்டத்தட்ட இது வந்து ஏடிஎம்கேயை கொண்டு போய் அவர்களுடைய திருவடிகளை வைத்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறுநில மன்னர் ஒரு பெரிய ராஜாட்ட போய் சொல்கிற மாதிரி அந்த நிலைமைக்கு திரு இபிஎஸ் அவர்கள் அந்த கட்சியை கொண்டு வந்து வைத்து விட்டார் அப்படிங்கிறது தான் என்னோடது. மற்றெல்லாம் இருக்கட்டும், பல பல நேரங்களில் பணம் கொடுக்கல அப்படிங்கிறத பற்றி நாம் பேசியிருக்கோம். ஏடிஎம்கேயும் பல முறை சொல்லியிருக்கு, எங்களுக்கு ஜிஎஸ்டி கொடுக்குறது டிலே பண்ணுறாங்க, எங்களுக்கு வரக்கூடிய பணத்தெல்லாம் நிலுவையில் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு திரு ஓபிஎஸ் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தபோது வெளிப்படையாக அசம்பிளியில் பேசியிருக்கின்றார். அதெல்லாம் ஒரு காலமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒட்டோ உறவா ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டுலாம் பேசியிருந்த இபிஎஸ் வீராவேசமான முழக்கங்கள்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு சரண்டர் நிலைமைக்கு வந்துட்டாங்க ஏடிஎம்கே என்பது. யார் கூட்டணி என்று டிசைட் பண்ணுறதுன்னா இவர் தான் டிசைட் பண்ண, திரு அமித்ஷா அவர்கள் டிசைட் பண்ணுறார் டெல்லியில் உட்காந்து. அதற்கு பிறகு இங்கே வரார். அங்கே வந்தோடனே ரெண்டு பேருக்கும் கூட்டணின்னு சொல்கிறார். அதில் வாயை திறந்து கூட பேசாத ஒரு ஊமை மடந்தையாக இபிஎஸ் அவர்கள் உட்கார்ந்திருந்தார். அடுத்தது என்ன, கூட்டணி ஆட்சி, ஆட்சியே கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத திருப்பி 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 திரு அமித்ஷா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இது என்னவெல்லாம் சொல்லி பார்த்தால் அதுக்கு ஒன்றும் இப்போ பதில் சொல்ல முடியாது. கமா ஃபுல் ஸ்டாப்லாம் போட்டு இதை விளக்கங்கள்லாம் கொடுத்து பார்த்தா இப்போ அவர் வந்து ரொம்ப தெளிவாக அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன போயிட்டார்னா, யார் முதல்வர் அப்படின்னு தீர்மானிக்க வேண்டியது நாங்கள் தீர்மானிப்போம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இவரே ஒரு வாக்குமூலம் கொடுக்குறார், இது யார் தீர்மானிக்க வேண்டும்னா டெல்லியில் தீர்மானிக்கப்படும் அப்படிங்கிறார். ஆகவே ஒரு இந்த அளவுக்கு ஒரு படுமோசமாக ஒரு சரண்டர், கம்ப்ளீட் சரண்டர், ஒரு ஏடிஎம்கே என்கின்ற மிகப்பெரிய கட்சி பிஜேபிகிட்ட இந்த அளவுக்கு சரண்டர் ஆகி அந்த கட்சி கிட்டத்தட்ட அதனுடைய ஆரம்பம்ங்கிறது 1972 திரு எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி வச்சு மிக சிறப்பாக 31 வருஷத்துக்கு மேலே ஆண்ட கட்சியை கொண்டு அடமானம் கூட இல்லை, கம்ப்ளீட்டாக அதோட மர்ஜி பண்ணுற மாதிரி கொண்டு நிலைமை கொண்டு வந்து வச்சுட்டார். அதனுடைய முடிவுரை, அதிமுகவின் முடிவுரையை திரு இபிஎஸ் அவர்கள் எழுத ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதில் ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, இந்த கல்வி என்கின்ற விஷயத்துல பிஜேபி இதை கூட இதை இப்படி பேசலை. அதாவது இந்த கல்லூரிகள்லாம் ஆரம்பிச்சு ஏதோ கொரட்டூரில் இருக்கிறத பற்றி பேசினாங்க, மற்ற இடத்தெல்லாம் பற்றி அவ ஒன்றும் அதிகமாக பேசலை. ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி அந்த அவங்களுடைய வாய்ஸாக இவர் ஒலிக்கின்றார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அவங்க சொன்னதே திருப்பி வந்து இவர் எக்கோவாக பேசுகின்றார் என்பதை பார்க்கும்பொழுது ரொம்ப வேதனையாக இருக்கின்றார். அதாவது ஒரு கல்வி இல்லாத ஒரு எந்த நாடும் உருப்படாது, வளர்ச்சி என்பது இருக்காது. ஆனால் அந்த கல்விங்கிறது என்னென்ன விதத்திலாமா நாம் உதவி செய்யணுமோ அதெல்லாம் செய்ய வேண்டியது என்பது தனிப்பட்ட மனிதர்களுக்கும் கடமை, அரசாங்கத்தினுடைய முதன்மையான கடமை. அப்படி இருக்கும்போது அந்த பணத்தெல்லாம் அங்கே கொண்டு போய் நீங்கள் டைவர்ட் பண்ணுறீங்கன்னு பேசுவது, அதுவும் கல்லூரிகளுக்கும் அப்படிங்கிறது. நீங்கள் ஆட்சி பண்ண போதே எத்தனை கல்லூரிகளுக்கு நீங்கள் பணம் ஆரம்பிச்சிருக்கீங்க இந்த டெம்பிள் ஃபண்ட்ஸை வச்சுட்டு? நீங்கள் இப்படி வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் மனசாட்சியை தூர போட்டுட்டு இப்படி பேசுவது என்பது உங்கள் கட்சியினுடைய முடிவுரைக்கு வழிவகுத்து விட்டீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து சார்.
நன்றி சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார். Thank you.